السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله والصلاه والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم فتوكل على الله என் அல்லாஹை கொள்முதல் வக்கீலி அலேஹி வசல்லம் குல் கத்தர் அல்லாஹ் அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் முகம்மது ரசூல் லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அம்மாவுகளின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாமல்லும் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக நம்முடைய நோன்பை அல்லா ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக நாம் ஓதிய சிக்கல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நாம் ஓதிய கேட்ட குரானுடைய வசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலியை எல்லா வழங்கி அருள்படிவானாக வரும் எல்லாம் ஆஃபியத்துடன் வாழ அல்லா தோசில் செய்வானாக நோய் பற்றிருக்கிற அனைவர்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபாவை அல்லா தந்தல்வானாக கவலையுடன் இருக்கூடியவர்களுடைய உள்ளங்களுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியை தந்துடுவானாக அல்லாவுடைய காலங்களில் அவனது மேலான மகசிரத்தையும் ரகமத்தையும் அல்லா நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் சொந்தமாக்கி தருவானாக வாழும் காலம் எல்லாம் எல்லா ஆபத்துக்களை விட்டும் வானம் பூமி போன்ற எல்லாவிதமான விதமான ஆபத்துகளில் இருந்தும் அல்லாஹு தால நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக கண்ணீர் மிக்க ஒளே அல்லாஹுடன்களே இன்று ஓதப்பட்ட இம்ரான் ஆல இம்ரானுடைய சூரா இந்த சூறாவிலே முக்கியமாக மூன்று பேர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குறி குறிப்பிடுகிறான் இம்ரானுடைய குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர்கள் ஜகரியா அலஹி மரியம் அலஹி சலாத்து வலாம் நபியுல்லா ஈசா அலஹி சலாத்து இந்த மூன்று பேர்களுடைய வரலாறுகளினுடைய அடிப்படையை பார்த்தால் ஒரே ஒரு விஷயம்தான் மூன்று பேர்களுடைய வரலாறுகளை அல்லா சொல்லுகிற பொழுது ஒரு விஷயத்தை அந்த அழுத்தமா சொல்றான் என்னன்னா இந்த மூன்று பேர்களும் அல்லாஹுவை அப்படி நம்பினார்கள் என்று அல்லாஹ் சொல்ற தகக்குள் என்ற ஒரு வார்த்தை இருக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறது அல்லாஹுவை நம்பு அல்லாஹுவை எப்படி நம்பணுங்கிறதுக்கு இவங்கள்ட்ட தான் நம்ம பாடம் படிக்கணும் நாம சும்மா வாயில கூட சொல்லிட்டு நான் அல்லா மேல தவக்குள் வச்சிருக்கிறேன் அல்லா மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன் அல்லாஹ் நான் உறுதியா இருக்கிறேன் என்று பெயரளவில் நாம் நிறைய பேசி கொண்டிருக்கிறோம் ஆனா இவங்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் படியுங்கள் ஆள என்றான்ல இந்த மூன்று பேர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப விசித்திரமானது அல்லாஹ் தன்னுடைய அற்புதங்களை அல்லா நடத்தி காட்டினான் மூன்று பேர்களுடைய வரலாறு சொல்வது ஒரே ஒரு பாடம்தான் தான் அல்லாஹுவ நம்புனா எந்த நெருக்கடிக்கு போனாலும் அல்லாஹ் கைவிட மாட்டான் இந்த மூணு பேருடைய வாழ்க்கை இதை சொல்லுது சொல்லு அல்லாஹ்வும் இப்படி நம்ப முடியுமா அவங்கள்ட்ட படிக்கணும் அப்படி நம்பிட்டா அல்லாஹ் இப்படி கைவிட மாட்டானா அப்படிங்கறத நாம படிக்கணும் இந்த ரெண்டுமே அந்த வாழ்க்கையில பின்னி போய் போயிருக்கிறார் ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நூறு வருஷமா பிள்ளை இல்லாம அல்லாஹ்ட்ட துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறார் கல்யாணம் முடிச்சு நூறு வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாம இப்படி நம்பிக்கையோடு கேட்க முடியுமா அல்லாட்ட அல்லா குரான் அவர் பெரும்பாலும் மெஹராபுல உட்கார்ந்துட்டு இருப்பாரு முசல்லாலேயே உட்கார்ந்துட்டு இருப்பாரு கேட்டுட்டு இருப்பாருப்பாரு அல்லா சக்கரிய அப்படி புகழ்றான் நீண்ட நாட்கள் பிள்ளை இல்லை கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிட்டாலே இன்றைக்குள்ள தம்பதியினர்கள் மனம் விட்டுறாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனிக்கிட்டே அப்படியே துவா கேட்பிறதை நிறுத்தி ஆனா நூறு வயசு ஆனதற்கு பின்னாலையும் இப்படி எல்லாம் மேல தவக்குள் வைக்க முடியுமா

இந்த நிலையிலேயும் கூட உலம் அக்கும் இதுவா இரண்டு ஷகரியா நான் துவாம நிறுத்த மாட்டேன் பகபலி நில்ல நிற்க வழியா இந்த வயசுலயும் எனக்கு இனி பிள்ளையை தருணம்னு கேட்டான் ஜகரையால இசலாம் வெளிப்படையான எல்லா காரணங்களும் முடிவுக்கு வந்துருச்சு தவக்குள்னா என்னங்கிறதை அழகா புரிய வச்சான் தவக்குளுங்கறதே நம்மகிட்ட இருக்கிற பொருட்கள் மேல நம்பிக்கை வச்சிட்டு அப்புறம் அல்லாஹும் நம்புறது அல்ல தவக்குள் இந்த தவக்குள் அல்லாஹ் சொல்ல

அப்பா அம்மா இருக்கிறாங்க என் மகன் இருக்கிறா என் மகன் இருக்கிறா எனக்கு சொத்து இருக்குது எனக்கு இடம் கிடக்குது நிலம் கிடக்குதே வாழ்க்கையில இதுவெல்லாம் ஒரு நிமிஷத்துல நம்ம கைவிட்டும் பெருமக்கள் நீங்க எத வேணாலும் நம்புங்க பெத்தவங்கள்ல இருந்து பிள்ளைகள்ல இருந்து எடத்துல இருந்து சேர்த்து வச்ச சொத்துல இருந்து எல்லாம் மேல உள்ள தவக்குல விட்டுட்டு நீங்க எது மேல நம்பிக்கை வச்சாலும் அந்த பொருட்கள் அதனுடைய வேலையை காட்டும் ஆனா ரப்பு மேல நம்பிக்கை வச்சிட்டு இந்த பொருட்களை நீங்க உதவிக்கு நடக்கல ஒரு ஆண் தொடர்பு இல்லை ஆனாலும் வயிற்றில் குழந்தை வளர்ந்தது மரியம் வரலாறு என்ன ஜிப்ரே அலி வந்து கர்ப்பத்துல ரூஹ ஊதிட்டு போயிட்டாங்க குழந்தை உருவாகுது என்ன சொல்ல முடியும் இந்த பெண் என்ன சொல்லுவா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சமூகம் என்ன சொல்லும் மரியமலை இஸ்லாம் சொன்ன வார்த்தையை குரான் அல்லா சொல்றான் இப்படி ஒரு அவப்பெயருடன் நான் இந்த குழந்தையை சுமக்கிறது ஒரு கஷ்டம் மறுபுறத்துல இந்த கெட்ட பேர் சுமக்கிறது ஒரு கஷ்டம் என்னால தாங்க முடியல என்ன மௌத்தாக்கிட மாட்டேயான்னு கேட்டாங்க அல்லாட்ட அவ்வளவு பெரிய கஷ்டத்தினுடைய உச்சத்துல போனப்ப அல்லாஹு தால சொன்னா உன்னை நான் கைவிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் நம்பிக்கையா இருந்தாங்க கர்ப்பம் சுமந்தார்கள் புள்ளைய பெற்றெடுக்கிற காலம் வந்துச்சு அல்லா சொன்னி இலைக்கு ஒரு பேரிச்சு மரத்தை அந்த மரத்துக்கு கீழே நீ போ கீழே தண்ணி இருக்கும் பேரிச்சு மரத்தை உழுக்கு ஒரு கர்ப்பஸ்திரியால் பேரித்தம் மரத்தை உழுக்க முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இந்த ஆயத்துல பல சட்டம் இருக்குது கர்ப்பமுற்று இருக்கிற காலகட்டத்துல அந்த பெண்கள் உடல் சத்துக்காக பேரிச்சம்பழத்தை சாப்பிடணுங்கிறதுக்கு குரான் சொல்லுது மரியமலை சலாத்துக்கு அல்லாஹ் சொன்னான் ஆனா இன்னொரு விஷயத்தீங்க நீ பேரிச்சம்பழத்தை பிடிச்சு இழுன்னு அல்லாஹ் சொன்னான் பேரிச்சம்பழத்தை இழுத்து உழுக்குறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது அந்த மரத்தை பார்த்த உங்களுக்கு தெரியும் பலகீனமான கர்ப்பஸ்திரியை பார்த்து அல்லாஹ் சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா இதுக்கு பின்னால எழுதுறாங்க அல்லாஹ் முறையில தவக்குள் இருக்குது அல்லாஹ் தருவா நம்பிக்கை இருக்குது அதே சமயத்துல முயற்சியும் சேர்ந்து இருக்கணும் நீ லேசா உழுக்கு உன்னால முடியுமோ இல்லையோ நான் விழ வைக்கிறேன் நான் பெரிச்ச படத்தை நான் விளை வைக்கிறேன் நடந்துச்சு குழந்தை பிறந்துச்சு மக்கள் கேட்பாங்களே அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு கவலை அல்லாவுக்காக ஒரே வார்த்தை சொன்னான் யார் வந்து கேட்டாலும் நீ தொட்டில் இருக்கிற பிள்ளைய கைய காட்டுகின்ற தொட்டில் பிறந்த பிள்ளைய கைய காட்ட சொன்ன கைப்பனுக்கள் நீ மண்கான சில்மகுதி சபியா ஆனா மரியமடை கேட்கல அந்த புள்ள எப்படி பேசும் மரியமலிகலாம் கேட்கல மக்கள் கேட்டாங்க புள்ள எப்படி பேசும் தொட்டில் குழந்தை எப்படி பேசும் மக்கள் வந்து கேட்டார்கள் மரியமலை ஈஸ்வலாத்துக்கு அல்லாஹ் சொன்னப்ப கேட்கல ஏன்னா அல்லா மேல அந்த அம்மாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை என் ரப்பு என்ன கை பிடிச்சிட்டான் நிச்சயமா அவன் கரை சேர்ப்பான் அவன் எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் ஒரு பெண் கர்ப்ப காலம் இப்படிப்பட்ட அவமானங்களோ ஒரு சமுதாயம் பார்க்குது அப்படி குழந்தையை பெற்றெடுக்கிறார் குழந்தையை கைகாட்டினால் உலகத்தில் ஒரு அற்புதத்தை நடத்தினான் தொட்டிலில் இருந்த ஈசா அலி இஸ்லாம் இப்படி சத்தம் விட்டார்கள் இன்னி அப்துல்லா இன்னி அப்துல்லா நான் அல்லாஹுவின் அடிமை குழந்தை பேசிட்டு குரான் சொன்னது ஈசா அலி இஸ்லாம் உடனே பேசினாங்க தொட்டில் ஆனா இதுல ஒரு வார்த்தையை பாருங்க ஈசா அலி இஸ்லாம் முதல்ல ஆரம்பிக்கும்போதே போதே முதல் வார்த்தையே இப்படிதான் சொன்னாங்க நான் அடிமை தான் ஆரம்பிச்சாங்க அல்லாவாக ஆக்கிருவாங்கிறதுனால வார்த்தையை அல்லாவுடைய அடிமைன்னு ஆரம்பிச்சாங்க அப்படி சொல்லியுமே அந்த ஈசா அலிஸ்லாத்த இன்னைக்கு ஒரு பெரிய கடவுளா கொண்டு வந்து வச்சுட்டாங்க உலகத்திலேயே முதல்ல இருக்கிற மதமாக கிறிஸ்தவ மதம் அந்த மதத்தின் நம்பிக்கையாளரான ஈசா அலி இஸ்லாம் சொன்ன முதல் வார்த்தையே அப்துல்லா

இங்க தான் நம்ம சரியாக தவக்குள்ள புரிஞ்சுக்கணும் முயற்சி செய்யாமல் வாகனத்தை கட்டி போட்டுட்டு நம்பிக்கை என்ன அர்த்தம் நாம செய்கிற முயற்சியில ஒண்ணு இருக்கு இந்த முயற்சியை செய்வோம் முட்டி மோதுவோம் செல்லாளுங்க எவ்வளவு தூரம் நீ முயற்சிக்கணுமோ முயற்சி செய்யும் அதுக்குண்டான எல்லா திட்டம் எல்லா விஷயங்கள்லையும் திட்டமிட்டு செய்யுங்க

ஒரு காட்டு வழியா போனாங்க ஒரு வேடை வந்து வலையை விரிச்சு வச்சு உட்கார்ந்துருந்தான் பெரிய வலையை விரிச்சு ஒரு குருவிக்காக அந்த குருவி மேலே பறந்துக்கிட்டிருக்கு இருக்க ஈசால ஈஸ்வரா அதை பார்த்தாங்க அது ஈசால ஈஸ்வரா அதை பார்த்து சிரிச்சிச்சு அந்த குருவி ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டாங்க இல்ல என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேடன் காட்டுல பெரிய வலையை விரிச்சு வச்சு உட்கார்ந்து இருக்கிறான் ஆனா அல்லா எனக்கு கொடுத்திருக்கிற பார்வை இருக்கிற எவ்வளவு ஷார்பா இருக்கும்னா நான் ஒரு கிலோமீட்டர் உயரத்துல போனாலும் கூட பூமியில ஊர்ந்து செல்லுகிற சின்ன எறும்பு கூட என் பார்வைக்கு தெரியும் அல்ல என் கண்ணுல அவ்வளவு பெரிய பவரை கொடுத்திருக்கிறான் இவன் இவ்வளவு பெரிய வலையை விரிச்சு வச்சுட்டு நான் மாட்டுவோன்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு அந்த குருவி சொல்லுச்சு சரின்ட்டு ஈசா இஸ்லாம் போயிட்டாங்க மாலை நேரத்துல ஈசாலை முடிச்சுட்டு திரும்ப வந்தாங்க திரும்ப வந்து பார்த்தா இந்த குருவி அந்த வலைக்குள்ள மாட்டிகிட்டு வலையில மாட்டிட்டு துடிக்குது கேட்டாங்க காலையில் தானே நீ இவ்வளவு காணம் பேசுன எனக்கு அப்படி இருக்குது இவ்வளவு ஷார்பா இருக்குது நான் இவ்வளவு பெரிய ஜூம் பண்ணி பாப்பேன் இப்படி எல்லாம் நிறைய காணம் உள்ள வந்து மாட்டினேன் அப்படின்னு அந்த குருவிகிட்ட கேட்டாங்க அது சொல்லுச்சா இதா கதர ஃபஹமியல் பஸர் அல்லாஹ்வுடைய விதி முடிஞ்சிருச்சுன்னா பார்வை குருடாயிடும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிச்சு இது ஒரு அற்புதமான ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை பல நேரங்களில் நம்முடைய முயற்சிகள் தோற்கிற நேரத்தில் விஷயத்தை அல்லாட்ட ஒப்படைச்சுக்கணும் வைங்க நாம ரிலாக்ஸ் ஆயிடலாம் அதுக்கு பேர் தான் தவப்பு நாம முயற்சி பண்ணி கடைசி நான் இவ்வளவு முயற்சி பண்ணா ஏன் நடக்கல ஏன் நடக்கல இதை பத்தி மட்டுமே நம்ம யோசிக்கிறோமோ இல்லை அந்த நிலை வருகிற பொழுது நானும் நினைக்கிறேன் அல்லாஹும் ஒரு விஷயத்தை நினைக்கிறான் அல்லாஹ் நாடகத்தில் தான் நடக்கும் அல்லாஹ் ஒவப்படைச்சிருந்தான் இதுக்கு பேர் தவப்பு நபிகள் நாயகம் செல்லல்லாயோ செல்லம் சகாபிகளுக்கு இந்த தவப்புல தான் போதிச்சான் கடைசி வரைக்கும் இந்த தவப்பு ஆத்தமுல் அசம் என்ற ஒரு பெரியார் மிகச்சிறந்த இளைமேசர் அவர் ஹஜ்ஜிக்கு போனார் ஹஜ்ஜிக்கு போகும்போதே ரொம்ப ஆசைப்பட்டு ஹஜ்ஜிக்கு போகிறாரு வீட்டில் சாமா பணக்காசுகள் ஒன்றும் கொடுக்க முடியல உடனே வீட்டுல உள்ளவங்க சொன்னாங்க இப்படி விட்டுட்டு போறீங்களா வீட்டில் பொருளாதாரம் ஒண்ணும் இல்லையா போறீங்களா தான் ஆகி போயிட்டு வர்றதுக்கு வீட்டில் அவங்களுடைய மக சொல் வாப்பா போகட்டும் விட்டுருங்க நமக்கு வாப்பா இல்ல அல்லா கொடுக்குறான் இவர் ராசிக்கல்ல ரிசுக்கு கொடுக்குறவர் யார் கிடையாது அப்பா கிடையாது அல்லால ரிசுக்கு கொடுக்குறான் அதனால நீங்க ஏன் நீங்க வாப்பாவை வச்சு நீங்க இது பண்றீங்க ஒரு மூமின் வந்து தவக்குள்ள விளங்குறதுக்கு ரிசுக்கை யோசி யோசிச்சா போதும்

நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போற அந்த கார் திடீர்னு சடன் பிரேக் அடிச்சாரு டிரைவர் டப்புன்னு பிரேக் அடிச்ச உடனே நான் கேட்டேன் என்னன்னு கேட்டேன் ஒரு நாய் குறுக்க வந்து விழுந்துருச்சு அப்படின்னு வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டி இறங்கணும் இறங்கி நாய் எங்க இருக்குதுங்கிறத தேடுனா எல் எந்த இடத்துலயுமே நாய் ஒருவேளை வண்டியில மாட்டிருக்கலாம் டயர்ல மாட்டிருக்கலாம் அல்லது அங்கேயும் எங்கேயும் விழுந்து கிடக்க எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு நாயக்கான சரி போயிருக்கும் சொல்லிட்டு நாங்க வண்டி எடுத்துட்டோம் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டங்கிறதுக்கு பின்னால இந்த நிகழ்ச்சி நடந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி பின்னால நான் சொன்னேன் பசிக்குது ஓட்டல்ல நிப்பாட்டேன்னு சொன்னேன் என்னுடைய டிரைவர் ஓட்டங்கள் நிப்பாட்டினாரு நாங்கள் அங்க இறங்கின உடனே பார்த்தோம் பின்னால உள்ள டிக்கி காரனுடைய டிக்கி ஓப்பனாக இருக்குது அதுல இந்த நாய் உட்கார்ந்து இருக்குது அது குதிச்சு போய் அந்த ஓட்டல்ல கிடக்கிற எலும்பு போய் சாப்பிட ஆரம்பிச்சு இப்படி ஒரு நிகழ்ச்சி கண்ணு முன்னால நடந்துச்சு அப்படின்னு சொன்னார் இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வராரு அல்லாவு தாலா இந்த நாய்க்கு இந்த ஹோட்டல்ல ரிசுக்கு வச்சிருக்கிறான் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வர என்ன பிரேக் பிடிக்க வச்சு இந்த நாய் அல்லாஹ் ஏத்த வச்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வந்து இந்த ரிசுக்கு அல்லாஹ் கொடுக்க வைக்கிறான் டிரைவருக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அல்லாவுடைய ரிசுக்கு கொடுக்கிற அந்த அல்லாஹு எப்படி நம்பணும் எவ்வளவு பெரிய தவப்பு அம்மா சொல்லுச்சு வாப்பா ரிசுக்கு கொடுக்கிறவர் இல்லம்மா அல்லா தான் ரிசுக்கு கொடுக்குறான் அதனால பாப்பா நீங்க இல்லைன்னா அந்த ரிசுக்கு என்ன செய்வோம் நீங்க சொல்லாதீங்க அவர் அஞ்சுக்கு போற போகட்டும் சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க பார்த்தவங்க அசம் ராமத்துல்லா போயிட்டாங்க அதுக்கு போயிட்டாங்க கொஞ்ச நாள் இல்லை குடும்பத்தில் கஷ்டம் வறுமை ஆயிடுச்சு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க குடும்பத்துல உள்ளவங்க கூற இந்த மக்களை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க நீதான் தான் சொன்ன இப்படி சொல்லி அனுப்பி வச்சியே இப்போ நம்ம கஷ்டப்படுறமேங்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சவங்க அந்த அம்மா அல்லா கஷ்டம் வச்சுறப்பே நான் ஓ மேல தவக்குள் வச்சு நான் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன் இப்ப அல்லா செல்லாடி சொல்லுவாங்க அல்லாவுக்கும் நீங்க எப்படி நம்புறீங்களோ அப்படித்தான் அல்லா உங்கள்கிட்ட நடந்துக்கிடுவான் நாம் ஒவ்வொருவர்களுக்கும் இது தனிப்பட்ட வார்த்தை சில பேர் கூட அல்லா அவ்வளவு ரொம்ப ஒரு டீப்பா அல்லாஹ் நடப்பான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்

அதனால அப்படி அந்த அம்மா நான் நேரத்தில் கொஞ்சம் நேரத்துல கதவு தட்டப்படுற சத்தம் சத்தம் கேட்டுச்சு அந்த நாட்டினுடைய அரசர் வந்தாரு கேட்டாரு குடிச்சாங்க குடிச்சிட்டு அவர் போகும்போது கடுமையான தாகத்துல வேட்டைக்கு வந்திருப்பார் போல தெரியுது தண்ணி கொடுத்ததுனால ஒரு பெரிய நிறைய தங்க காசு எடுத்து அந்த வீட்டில் வீசிட்டு போயிட்டார் சொன்னாரு படையிட்ட நீங்க என்ன யாராவது விருப்பப்பட்டீங்கன்னு நான் செஞ்ச மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு எல்லாருமே தங்கத்தை வெள்ளியை வீடு அந்த அம்மா வச்சுட்டாங்க ஒரு வார்த்தை சொல்லுச்சு சாதாரணமான ஒரு மகளுக்கு ஒரு படைப்பு அவர் பார்வை நம்ம வீட்டை பட்டதுக்கே வீடு தங்கத்தால் நிறைஞ்சு போச்சு அந்த படைச்ச ரவுள்ளால மீன் அல்லாவுடைய பார்வை நம்ம வீட்டில் பட்டுடுச்சுன்னு வைங்க அல்லாஹ் பேர் அது எவ்வளவு பெரிய அளவுக்கு நம்ம வீடு பாக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா அந்த நேரத்திலேயும் கூட அல்ல உள்ள அந்த கவனத்தை தான் பெறும் மக்களை எனவே வாழ்க்கையில தவக்குள் என்பது நபிகள் நாயகம் செல்லல்லாகும் அழைக்கோ செல்லம் இந்த உமத்துக்கு கற்றுத்தருகிறார்கள் முயற்சிக்கலாம் முயற்சி செய்யலாம் அதுல எந்த வகையிலும் நாம் தரங்கள் செய்யக்கூடாது எல்லா முயற்சிகளும் திட்டமிடுதலும் எல்லாம் நடக்கணும் அது தோல்வி காண்கிற பொழுதே அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது என்று நாம் அல்லாஹு விடத்தில் ஒப்படைத்தால் அதற்கு பயிர் தவக்கணும் அப்துல் ஆளுமே அப்படிப்பட்ட முத்தவக்கில் எங்களாக அல்லாஹின் மீது பகுல் செய்வானாக எல்லா காரியங்களிலும் அல்லாஹின் மீது உறுதியான நம்பிக்கை வைக்கிற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்ப்பானாக வாசு ஆவான அப்துல் ஆளுமே